இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னல்லதீன தகவ், நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ, இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தான், ஷைத்தானிடமிருந்து ஒரு சீண்டுதல், ஒரு தீண்டுதல் அவர்களை வந்தடைந்தால் ததக்கரு, உடனே அவர்கள் உஷாராய் விடுவார்கள். இரையச்சம் உள்ளவங்க தான் டக்குன்னு உஷாராவான். இரையச்சம் இல்லாதவன் எப்படி இருப்பான்? சைத்தான் கூட அப்படியே சைத்தானோட சைத்தானா சேர்ந்து சுல்தானா இருக்கிறவன் பூரா சைத்தானா மாறிடுவான். சில பேர் நம்ம ஊர்ல சொல்லுவாங்களா இல்லையா, பேரு சுல்தான் செயலு சைத்தானு. அந்த மாதிரி இரையச்சம் எவனுக்கு இருக்கிறதோ அவனை சைத்தான் வந்து அட்டாக் பண்ணுவான். ஆனா பண்ண உடனே அவன் உஷாராயிருவான். இரையச்சம் இல்லாதவன் என்ன ஆயிடுவான்? சைத்தானோடு சைத்தானாக அவனே மாறி விடுவான், இரண்டரை கலந்து விடுவான். நீங்க நல்லா பாருங்க. அதுக்காக நம்ம வந்து தொழு தொழுகையாளிகளை வந்து சைத்தான் ஒண்ணுமே பண்ண மாட்டானா? தொழுகையாளிகளுக்கு வந்து தவறை செய்ய மாட்டார்களா? மார்க்க ஞானம் உள்ளவர்கள் வந்து பாவங்களில் ஈடுபட மாட்டார்களா? அவர்களும் பலகீனமானவர்கள், அவர்களும் விழுகிற சில இடங்கள் இருக்கும், அவர்களும் சமரசம் செய்து கொள்ளக்கூடிய சில சம்பவங்கள் நடக்கும். ஆனா உண்மையான இரையச்சம் அவர்களுடைய உள்ளத்திலே இருந்தால் அப்படி ஷைத்தான் வந்து கிள்ளுகிற போது, ஷைத்தான் தீண்டுகிற போது, ஷைத்தான் சீண்டுகிற போது உடனே அவர்கள் உஷாராகி விடுவார்கள். இரையச்சம் இல்லாதவனுக்கு எப்படி இருக்கும்? ஷைத்தான் தீண்டும் போதும் சீண்டும் போதும் சுகமாகத்தான் இருக்கும். உடல்களிலே சில சில இடங்களில் வந்து அரிப்புகள் வரும்போது, புண் போன்ற ஒன்று வரும்போது அதை லேசாக சொரியும் போது சுகமாகத்தான் இருக்கும். ஆனால் சொறிவதை நீங்கள் விடாமல் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்தால் அது ஃபங்கஸாக மாறி உங்களுடைய மேனியையே அது என்ன செஞ்சிடும், பாழாக்கிவிடும். அது போன்றுதான் ஷைத்தான் நம்மை முதல் முதல் தீண்டும் போது, ஷைத்தான் முதல் முதல் நம்மை சீண்டும் போது அப்படியே நமக்கு மசாஜ் செய்யற மாதிரி இருக்கத்தான் செய்யும். உடனே விழிப்படைந்து விட வேண்டும். இரையச்சம் இருந்தால் மட்டும்தான் அந்த விழிப்பு வரும். இல்லாட்டா என்ன செய்வான் அவன்? நம்மளை அப்படி லைட்டா சின்ன சின்ன தவறுகள் செய்ய ஆரம்பித்து, சின்ன சின்ன இடங்களுக்கு நம்மை செய்ய ஆரம்பித்து, கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாதையை பெருசாக்கி, ஈரை பேனாக்கி பேனை பெருச்சாலியாக்குவதை போல் சின்ன தவறு செய்ய ஆரம்பித்தவனை பெரிய பாவத்தை செய்ய வைத்து விடுவான். ஆனால் இரையச்சம் கொண்டவர்கள் இதிலிருந்து விதிவிலக்காக ஆகிறார்கள். அதனால தான் அல்லாஹ் சொல்லுகிறான், ததக்கரு, அவர்கள் உடனே இறைவனை நினைத்து விடுவார்கள். ஃபஇதாஹும் முப்சிரூன், அவர்கள் உடனே உற்று நோக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள், அதாவது உஷாராகி விடுவார்கள் என்று அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி ஓராவது வசனத்திலே குறிப்பிடுகிறான். அதே போன்று பாருங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்யக்கூடிய நல்லறங்களுக்கு, நாம் செய்யக்கூடிய மார்க்க ரீதியான நல்ல விஷயங்களுக்கு மிகப்பெரிய கூலி நம்மிடத்தில் இருக்கிற இறையச்சத்தை வைத்துத்தான். சரியா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன்ல மூணாவது அத்தியாயம் நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே குறிப்பிடுகிறான், வ இன் துமினு வ தத்தகு ஃபலக்கும் அஜ்ருன் அஸீம். நீங்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுக்கு பெரும் கூலி இருக்கிறது. அப்போ இறையச்சத்தில் ஒருவன் குறைவாக இருக்கிறான் என்றால் அவன் செய்யக்கூடிய அமலுக்கு அவனுக்கு கிடைக்கக்கூடிய கூலியை விட இறையச்சத்தில் உயர்ந்த அந்தஸ்திலே உள்ளவர்களுக்கு பெரும் கூலி கிடைக்கிறது.
புரியுதா? அப்ப தர்மத்தை பற்றி குர்ஆனிலே சொல்லப்பட்ட விஷயம் உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஒரு நன்மைகள் செய்தால் அந்த நன்மை ஒன்றை பத்தாக்கி பத்தை எழுபதாக்கி எழுபது எழுநூறு மடங்குகளாக மாற்றப்படுகிறது என்று மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எதை வைத்து அந்த மாற்றங்கள் வருகிறது? எதை வைத்து அப்படிப்பட்ட அந்த பன்மடங்கு கூலிகள் கிடைக்கிறது என்றால், ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய உள்ளச்சத்தின் கனப்பரிமாணத்தை வைத்து, உள்ளச்சத்தின் கனப்பரிமாணத்தை வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான்? அந்த பரிசுகளை கூட்டுகிறான். உதாரணமாக இப்போது இந்த கிரிக்கெட் போட்டிகள் எல்லாம் எல்லாம் சூதாட்டம் தான், சரிதானா? அதாவது பதினோரு முட்டாள்கள் விளையாடுவதை ஏகப்பட்ட முட்டாள்கள் பார்க்கிறது என்று சொல்லுகிறார்களே, அந்த மாதிரி உண்மையிலேயே நம்முடைய நேரம் வீணாக்கக்கூடிய ஒரு போட்டிகளில் உள்ள ஒரு போட்டி தான் இந்த கிரிக்கெட். ஆனா இப்ப என்ன செய்யறாங்கன்னா, கிரிக்கெட் வீரர்களை ஏலத்திற்கு எடுக்கிறார்கள். கிரிக்கெட் வீரர்களை என்ன செய்யறாங்க? ஏலத்துக்கு எடுக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமௌண்ட் வந்து பிக்ஸ் செய்யப்படுகிறது, நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த அமௌண்ட் அவங்க எப்படி நிர்ணயிக்கிறாங்க? இதுக்கு முன்னாடி இவர் எத்தனை போட்டிகளில் விளையாடி இருக்கிறார், எத்தனை சிக்சர்கள் அடித்திருக்கிறார், எத்தனை போர்கள் அடித்திருக்கிறார், எத்தனை பந்துகளில் எத்தனை கூடுதலான ரன்களை எடுத்திருக்கிறார், அல்லது எத்தனை விக்கெட்டுகளை வீழ்த்திருக்கிறார், இதெல்லாம் வச்சு அவங்களுடைய பேக்ரவுண்டு அதெல்லாம் பார்த்து இப்ப அதுலயும் எல்லாம் காவிகளும் பாவிகளும் உள்ளே நுழைந்து காடாக்கி விட்டார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவனுடைய அந்த பின்னணிகள் கருத்தில் கொள்ளப்பட்டு அவனிடத்தில் இருக்கக்கூடிய தனித்திறமைகள் கருத்தில் கொள்ளப்பட்டு ஏலத்தின் அந்த மதிப்பு கூடுகிறதா இல்லையா? அதே மாதிரிதான் ஒருவன் ரெண்டு ரக்காத்தை தொழுகிறான், அதே ரெண்டு ரக்காத்தை இன்னொருத்தனும் தொழுகிறான். ஆனால் இவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுநூறு மடங்கு நன்மைகளை தருகிறான், இவனுக்கு அல்லாஹ் எழுபது மடங்குகளை தான் தருகிறான். உதாரணத்துக்கு எப்படி தர்றான்? இவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த இறையச்சத்தினுடைய கனப்பரிமாணம் அது யாரும் பார்க்க முடியாது, யாரும் அதை எடை போட முடியாது. ஒருவனுடைய நிறத்திற்கும் ஒருவனுடைய உடைக்கும் ஒருவனுடைய மொழிக்கும் ஒருவனுடைய பிறந்த தேசத்திற்கும் ஒருவனுடைய குடும்ப பாரம்பரியத்திற்கும் பதவிக்கும் பின்புலத்திற்கும் சம்பந்தமே இல்லாதது. அவன் ஒரு சாதாரண அபிசீனிய அடிமையாக இருப்பான். பார்ப்பதற்கே கருகருவென ஒரு பார்ப்பதற்கே விகாரமான ஒரு முகம் கொண்டவனாக கூட இருப்பான். ஆனால் அவனிடத்தில் இருக்கிற இரையச்சம் தூய்மையாக இருக்கிற போது அவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய சிறப்புகளை தருகிறான். அதே போன்று பாருங்கள், இரையச்சம் கொண்டவர்கள் பெறக்கூடிய தனிச்சிறப்பு, ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. யார் இறைவனை அஞ்சுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரச்சனைகள் வரும்போது அதற்குண்டான தீர்வுகளை தருகிறான். அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புகலிடத்தை ஏற்படுத்துகிறான். புரியுதானா? ஒரு சில நேரங்களில் நமக்கு எப்படி இருக்கும்? உலகமே இருண்டதை போல இருக்கும். இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி மீண்டு வர போறோம், இந்த பாதிப்புல இருந்து எப்படி மீண்டு வர போறோம், இவ்வளவு தொகை நம்ம கட்ட வேண்டியது இருக்குதே, எப்படி அதை நம்ம உருவாக்க போறோம், எப்படி சம்பாதிக்க போறோம், எப்படி நம்ம அதை சேர்க்க போறோம், நம்ம கணக்குல எவ்வளவு கடன் இருக்கு, அந்த கடன்களை எப்படி அடைக்க போறோம். ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அந்த பிரச்சனை மண்டைக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அவன் கார் ஓட்டிக்கிட்டு போனாலும் சரி, தூங்க போனாலும் சரி, வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, அவனுடைய சிந்தனை சீராக இயங்கிக் கொண்டிருக்கிற போதெல்லாம் அந்த பிரச்சனைகள் அவனுடைய உள்ளத்திற்குள் ஊடுருவிக் கொண்டே இருக்கும்.
அது பாட்டுக்கு மூளையின் மூளையில், இப்படி நம்முடைய மூளையின் ஒரு மூலையில் அது விளையாடிக்கிட்டே இருக்கும். ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. யார் உண்மையான இரையச்சம் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் என்ன செஞ்சார், அந்த புகலிடத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறான். இந்த வருஷம் எனக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான் போன வருஷம் இருந்துச்சு. போன வருஷம் எனக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான் அதுக்கு முந்தின வருஷம் இருந்துச்சு. இரையச்சம் உண்மையாகவே நம்முடைய உள்ளத்தில் இருந்தால் கடந்த வருடங்களில் எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பிரச்சனைகளை சீராக்கினானோ, எப்படி அந்த பிரச்சனைகளை லேசாக்கினானோ, எப்படி அந்த பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் என்னை வெளியேற வைத்தானோ, அதே போன்றே அல்லது அதை விட சுலகமா சுலபமாக இலகுவாக இந்த பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் என்னை வெளியே கொண்டு விடுவான் என்கிற உயர்ந்த நம்பிக்கை அவனுடைய உள்ளத்தில் வந்துடும். இது வந்து சாமானியர்களுக்கு வராது, இரையச்சம் கொண்ட ஈமானியர்களுக்கு தான் வரும். நம்ம சாதாரணமானவர்களாக வாழ்கிறோமா அல்லது இரையச்சம் கொண்ட ஈமானியர்களாக வாழ்கிறோமா என்பதை இதை வைத்து தான் நம்ம என்ன செய்யணும், முடிவு பண்ணணும். அதே போன்று அல்லாஹ் யர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவன் எண்ணி பார்க்காத விதத்தில் அல்லாஹ் அவனுக்கு ரிஸ்கை வாழ்வாதாரத்தை தருவான். எண்ணியே பார்த்திருக்க மாட்டான், இப்படி ஒரு கணக்கே அவனுக்கு இருந்திருக்காது, இப்படி ஒரு அக்கௌண்டே அவனுக்கு ஓபன் ஆயிருக்காது. ஆனால் அவனே சிந்திக்காத ஒரு புறத்தில் அல்லாஹ் அவனுக்கு ஒரு கணக்கை திறந்து அந்த கணக்கில் இருந்து அல்லாஹ் இவனுக்கு தர வேண்டியதை திறந்து தந்து கொண்டே இருப்பான். ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா, யாரு அல்லாஹ்வை அஞ்சுகிறானோ அவனுடைய காரியத்தை அல்லாஹ் லேசாக்குகிறான். உண்மை இரையச்சத்தோடு நாம் வாழுகிற போது நமக்கு ஒரு பிரச்சனை வரும். அதே பிரச்சனை இறை இரையச்சத்தை பற்றி யோசிக்காமல் சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறானே அவனுக்கு அந்த பிரச்சனை வரும். அவனுக்கு அந்த பிரச்சனை மலை போல இருக்கும். இரையச்சம் கொண்டவனுக்கு அந்த பிரச்சனை ஒரு மண்ணை போல, ஒரு மடுவை போல இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இரையச்சம் இல்லாதவனுக்கு அதே பிரச்சனை, இரையச்சம் கொண்டவனுக்கும் இரையச்சம் இல்லாதவனுக்கும் அந்த ரெண்டு பிரச்சனையும் அவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ற விஷயத்திலே இமாலய வித்தியாசங்கள் இருக்கும். இவனுக்கு அது சும்மா சாதாரணமாக தூசி விழுந்த மாதிரி இருக்கும், அவனுக்கு அது தூணே விழுந்த மாதிரி இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இவனுக்கு அது சும்மா குண்டூசி மாதிரி இருக்கும், அவனுக்கு அது பெரிய குண்டு மாதிரி இருக்கும். அப்ப யாருக்கு இரையச்சம் இருக்கிறதோ, யார் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து இறைவனை இறைவனுடைய அருளை எதிர்பார்த்து சார்ந்து வாழ்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு எல்லாத்தையும் என்ன செய்யறான், லேசாக்குகிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வல்லாஹு வலியுல் முத்தகீன், நிச்சயமாக இரையச்சம் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் பாதுகாவலனாக இருக்கிறான். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் மேம்பட்டவர்கள், உங்களில் சிறப்பிற்குரியவர்கள், உங்களில் கண்ணியத்திற்குரியவர்கள் இரையச்சம் கொண்டவர்கள் தான். இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் இரையச்சம் கொண்டவர்களிடமிருந்து தான் நன்மைகளை அங்கீகரிக்கிறான். இப்படி என் அன்பார்ந்தவர்களே, இரையச்சம் கொண்டவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய சிறப்புகளை வைத்திருக்கிறான், மிகப்பெரிய மேன்மைகளை வைத்திருக்கிறான், மிகப்பெரிய உயர்வுகளை வைத்திருக்கிறான். இரையச்சம் கொண்டவர்களைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கத்தின் நடமாடும் அங்கஸ்தினர்களாக ஆக்கி வைத்திருக்கிறான். இரையச்சம் கொண்டவர்கள் தான் உண்மையாலுமே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உளமாற நேசித்து வாழ்பவர்கள். இரையச்சம் கொண்டவர்கள் தான் நாளைய சொர்க்கத்தின் இன்றைய பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். சரிதானா? அப்ப இரையச்சம் நம்மிடத்திலே வந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கை சீராகிவிடும். நாம் யாரை பார்த்தும் பொறாமைப்பட மாட்டோம், கிடைக்காத ஒன்றை நினைத்து நாம் ஏங்க மாட்டோம்.
அநியாயம் செய்ய மாட்டோம், அத்துமீற மாட்டோம், ஆபாசத்தின் பக்கம் விழமாட்டோம், மனைவி மக்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டோம், பெற்றோர்களுக்கு குறை வைக்க மாட்டோம், அண்டை அயலவர்களுக்கு ஆபத்துகளை ஏற்படுத்த மாட்டோம், எந்த இடத்திலே வேலைக்கு பணியிலே இருக்கிறோமோ அவர்களுக்கு நாம் எந்த விதத்த நஷ்டத்தை ஏற்படுத்த மாட்டோம், அமானித மோசடியில் ஈடுபட மாட்டோம். மார்க்கம் எப்படி நம்மை வாழச் சொல்லுகிறதோ, எப்படி நம்மை சிறப்பான முறையில் இயங்க சொல்லுகிறதோ அப்படிப்பட்ட அனைத்து முறையிலும் நம்ம இறங்குவோம். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நம்மிடத்திலே வர வேண்டும் என்பதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு உண்டான ஒரு உபதேசத்தை செய்கிற போது, லா தஹாசது, ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், வலா தனாஜஷு, ஒருவருக்கொருவர் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள், வலா தபாகது, ஒருவருக்கொருவர் வெறுப்பையும் கோபத்தையும் குரோதத்தையும் காட்டாதீர்கள், வலா ததாபரு, ஒருவருக்கொருவர் வெறுப்பு ஒருவரை ஒருவர் வெறுத்துக் கொண்டு முகங்களை திருப்பிக் கொள்ளாதீர்கள், வலா பைஅ பாதுக்கும் அலா பைஇ பாத், உங்களில் ஒருவர் இன்னொருவருடைய வியாபாரத்திற்கு தடையாக இருக்க வேண்டாம், வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அதாவது அல்லாஹ்வின் அடியார்களே சகோதரர்களாக இருங்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன், லா யத்லிமுஹு, அவன் இவனுக்கு அநியாயம் செய்ய மாட்டான், வலா யஹ்துலுஹு, அவன் இவனுக்கு மோசடி செய்ய மாட்டான், வலா யஹ்கிருஹு, அவன் இவனை கேவலமாக நினைக்க மாட்டான். அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, இறையச்சம் இங்கே இருக்கிறது, இறையச்சம் இங்கே இருக்கிறது, இறையச்சம் இங்கே இருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசத்தை செய்கிறார். அப்போ எதெல்லாம் தடை செய்யப்பட்ட விஷயங்களாக இருக்கிறதோ அந்த தடை செய்யப்பட்ட விஷயங்கள் அனைத்திலிருந்தும் ஒருவன் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அது இரையச்சம் இருந்தால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட இரையச்சம் கொண்ட நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. நம்முடைய சொல்லிலும் நம்முடைய செயலிலும் நம்முடைய நடத்தையிலும் நம்முடைய தனிப்பட்ட அந்தரங்க சமூக பொது வாழ்க்கை அனைத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரையச்சத்தை தந்தருள்வானாக. நம்முடைய இதயத்தை இயக்குகிற இயந்திர இயந்திரமாக அல்லாஹ் இந்த இரையச்சத்தை அமைப்பானாக என்று உங்களுக்கும் எனக்கும் துவா கேட்டு, யா அல்லாஹ், எதை நாங்கள் சொல்லுகிறோமோ எதை நாங்கள் கேட்கிறோமோ அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கினை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று மீண்டும் ஒரு முறை அவனிடத்திலே துவா கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.